சில பேரோட இறப்பு மனசுக்கு பெரிய வலியை தரும். உலகமே போற்றக்கூடிய இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு குயில் போன்ற குரலோடு ஒரு மகள் இருக்கும் விஷயமே மீடியாவோட கண்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதில்லை. நமக்கு பிடிச்ச நிறைய ஹிட் பாடல்களை அவர் பாடியிருக்காருன்னு இப்ப அவரோட மறைவுக்கு பின்னாடி தான் தெரியுது. மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்கு தேசிய விருது கிடைச்சப்போதான் நிறைய பேருக்கு வெளியில தெரிய ஆரம்பிச்சார் பவதாரிணி. ஆனா எப்பவுமே ரொம்ப ஹம்பிளா தான் இருந்திருக்கார். எனக்கு தெரிஞ்சு அந்த குடும்பத்தோட செல்லக்குட்டி தான் பவதாரிணி. ஏன்னா சென்னை மேற்கு மாம்பலத்துல நாங்க குடியிருந்த அபார்ட்மெண்ட்ல தான் பாவலர் வரதராஜனோட பையன் அவங்க ஃபேமிலியோட குடியிருந்தார். பாவலர் வரதராஜன் இளையராஜாவோட அண்ணன். அவரோட மகன் ஒரு தேர்ந்த கிட்டாரிஸ்ட். இளையராஜாவோட ட்ரூப்ல வாசிச்சுட்டு இருந்தார். அப்போ வெங்கட் பிரபு, பிரேம்ஜி எல்லாம் அவரை பார்க்க வருவாங்க. நான் சொல்றது அவங்களுக்கு ஒரு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும்போது. அப்போ தங்கை பவதாரிணி மேல அவங்க வச்சிருந்த பிரியம் அவங்க பேச்சுல தெரியும். ஏன்னா பவதாரிணி குடும்பத்துல நிஜமான ஒரு தேவதையா தான் இருந்திருக்காங்க. அதிர்ந்து பேசாத குணம்தான் அதுக்கு காரணமா இருந்திருக்கும். அவங்க குரல்ல மட்டும் அந்த இன்னசென்ஸ் இல்ல, நிஜமாவே ரொம்ப அழகான ஆன்மாவா தான் வாழ்ந்து மறைஞ்சிருக்கார் பவதாரிணி. கேன்சர்ன்ற நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்காத இந்த அறிவியல் உலகத்தோட வளர்ச்சிய எப்படி பெருமைப்பட்டுக்கிறது? அம்மாவோட இடத்தை எங்க அக்கா தான் நிரப்பிட்டு இருந்தாங்கன்னு தேம்புற யுவன். இளையராஜா அவர்களோட இழப்புக்கு எந்த ஆறுதலும் பயனளிக்காது. ஒரு தந்தைக்கு இதைவிட துயரம் எதுவும் இல்லை. தன் இசையில் மகள் பாடிய பாடலுக்கு தேசிய விருது கிடைச்சப்போ அந்த தகப்பனோட மனசு எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு அதே பாடலை பாடி அவரை வழி அனுப்பி வச்சப்போ நம்மால அதை டிவியில பார்க்கவோ கேட்கவோ முடியல. மனசு வலிக்குது.
மல்லியில வண்ணமயில் நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி, மந்தாரமல்லி மறிக்கொழுந்து செம்பருத்தி போல
ஆனா தான் வாழ்ந்ததற்கான அழகான தடத்தை இந்த உலகத்துல விட்டுட்டு போயிருக்காங்க பவதாரிணி. அவர் குரல் நம் காதுகளில் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும்.